கண்ணம்மா உன் மனசுக்குள்ள என்னம்மா போறாளே போறாளே அடுத்த ரோடு பெரிய ரோடு மாம்பழம் மாம்பழம் என்றாலே போவா வருமானி கிளி மூக்க போல.
எங்கடா போகுது?
போராட போனாலே அடுத்தது
உங்களுக்கு வைக்கிறமா வைக்கிறேன்,
ஆமா, வந்தது வரத மொட்டை மொட்டையா வைக்கிறேன்னு சொல்றியே, இந்த ஊர்ல இருக்கிறவங்கள பார்த்து எங்களை தப்பா நினைக்க மாட்டாங்க.
தவறா நினைக்க மாட்டேங்க.
ஏ
அம்மா, நான் எதையும் கேட்டு வச்சுதான் பழக்கம்.
கேட்டு வச்சா வைப்பாங்க பாரு.
நேத்துடா ஏ தம்பி, ஏய் யாருடா நேத்து
வணக்கத்தை
பனைமரம் இருக்குது பாரு.
கேட்ட
போடு.
நேத்துடா
இங்க சவுண்ட் வரல.
நேத்து என்ன தடுக்குது?
அதான் சவுண்ட் வரல பாரு.
அடி
அடி, போடு, முன்னாடி போடு, முன்னாடி போடு.
அதான் டேலண்ட்.
போடு, அப்ப அடிச்சா சவுண்ட் வரும்.
அடி
என்ன பாரு, தள்ளி போட்டு.
ஏய், நீ
சொல்லுடா,
இப்ப நான் என்ன தவறா சொல்லிட்டேன்?
என்ன சொல்லுடா?
பாரு, சொல்லு. நான் இப்ப என்ன தவறா சொல்லிட்டேன்? நீ பாட்டுன்னு எடுத்து ஜாட்டி போட்டு எடுத்து அடி அடின்னு அடிச்சுங்கிறிய. பார்த்தா நான் இறங்கி அடிக்க ஆரம்பிச்சேன் என்ன ஆகும் தெரியுமா?
அடிக்க என்னடா அவ என்னது
கீச்சிக்கும் செவுளு.
அப்படி தெளிவா சொல்றேன் கொட்டை.
சொல்லு பார்க்கலாம்.
மா, வணக்கத்தை உள் அன்போடு வைக்கிறேன்னு சொன்னேன்.
வணக்கத்து.
நான் வச்சு நீ வேணான்னு சொல்லிட்டா
அப்படியா?
என்னன்னு சொல்லிட்டா?
வேணான்னு சொல்லிட்டா?
எனக்கு தானமா ஒரு வணக்கம் வீணா போடும்.
அப்படியாடா?
டேய், ஏதோ தவறு நினைச்சு அடிச்சுட்டா,
சாரிடா.
அப்படியா?
அதெல்லாம் மனசுல வச்சுக்காதே.
சரி சரி சரி.
சரி, இருந்தாலும் எங்களுக்கு முன்பதாக வர வேண்டிய எதுக்கு காலதாமதம்?
அம்மா, என்ன கேட்டீங்க?
ஏன் காலதாமதம்னு கேட்டேன்.
என்ன கோலதாமதம்?
உங்களுக்கு முன்ன வரக்கூடியவன் ஏன்டா காலதாமதம்னு கேக்குறீங்க?
ஆமா, அதான் கேட்டேன்.
எம்மா, நான் என்ன சொல்லுவேன், ஏது சொல்லுவேன்?
ஏன்டா அதுக்கு போய் அழுவுற? அது கூட எங்க வந்து அழுவுற? அழுவ இடம் இல்லாமையா? டேய், இல்ல 550 ரூபா கொஞ்சம் புடவை ஏத்துறதுக்கு மூக்க சீட்டு எத்தனை வந்துக்கிறாங்க இருந்து?
எம்மா, துக்கமா துக்கம்
துக்கமா?
துக்கமாடா?
துக்க தொண்டையை அடைக்குது.
ஐயோ,
என்ன ஆச்சுடா?
நான் என்ன சொல்லுவேன்?
சொல்லு பார்க்கலாம்.
அம்மா, எனக்கு ஒரே ஒரு தங்கச்சி.
உனக்கு ஒரே ஒரு தங்கச்சா?
ஒரு ஒரு தங்கச்சி.
ஏன் அதுக்கப்புறம் அப்பா எந்த வேலையும் செய்யலையா?
நானு என் தங்கச்சிக்கு ஒரே ஒரு அண்ணன்.
ஒரே ஒரு ரெண்டு, அப்புறம் ரெண்டு பேரு.
ஆமாமா, நானும் என் தங்கச்சியும் ரெண்டே பேரு.
சொல்லு பார்க்கலாம். ரெண்டு பேரு.
நான் இங்க இருந்து கோயிலுக்கு போலான்னு
கோயிலுக்கு போலான்னு
நேரா திருப்பதிக்கு போய் அந்த முருக பெருமானை வேண்டிக்கின்னு.
திருப்பதிக்கு போய் திருப்பதிலையா முருகர் இருக்கிறாரு? எத்தனை ஊர்ல தான் திருப்பதி? திருப்பதியில முருகர் இருக்கிறாரு. திருப்பதியில முருகர் இருக்கிறாரு.
அம்மா, அங்க யாருக்கு தப்பா?
திருப்பதி இருக்கிறவரே ஏழுமலையார் பெருமாள்.
ஏழுமலையான்
இவரை எப்ப கொண்டு அங்க வச்சாங்க?
என்ன அடிப்பான் எந்த ஊருக்கு அடுத்தது?
அவர் யாரையும் எடுத்து போயிடப்படே, அவர் பல வருஷமா அங்கதான் இருக்கிறாரு.
அங்க இருந்து நேரா திருத்தணிக்கு வந்து
திருத்தணி வந்து
திருத்தணிக்கு வந்து
அந்த வெங்கடேச பெருமாளை வேண்டிக்கின்னு.
என்ன அடிப்பானு பத்தியா?
யாருன்னா முன்ன பின்ன திருப்பதிக்கு போனாங்க தான் வச்சுக்க, வந்து மூஞ்சி மேல காய்ச்சி போய் போறாங்க. டேய், திருப்பதியில இருக்கிறவர் தான் பெருமாள், திருத்தணியில இருக்கிறவர் வந்துட்டு முருகர்.
அப்ப இவர் எப்ப ஷிப்டிங் ஆகுனாரு அங்க?
இல்ல நான் தான் போய் மாத்தி வச்சேன். வந்து அவங்கள சொல்லு பாக்கலாம்.
அம்மா, கோயிலுக்கு போய் நான் வேண்டிக்கின்னு வீட்டுக்கு வந்தேன்.
வீட்டுக்கு வந்தேன்,
பார்த்தா என் தங்கச்சி என் வீட்டு திண்ணையில ஒரு மூலையில தட்டி கட்டி உட்கார வச்சுக்கிறாங்க. அம்மா
தட்டி கட்டி இங்க உட்கார வச்சுக்கிறாங்களா? டேய், உன் தங்கச்சி உட்கார இடம் இங்க உட்காந்துக்கிற வந்து
அம்மா கை வாட்டத்துல நிக்காத என்ன
என்னடா வாடி சொல்லு பாக்கலாம்.
அம்மா தட்டி கட்டி வச்சு அதுல மாங்கொத்த சொருவி,
வச்சுட்டு
எங்க அடிக்கலாம் சொல்லுவாங்க? டேய் டேய், இங்க சொல்றாங்க மாங்கொத்த.
மாங்கொத்த அங்கே சொருவாங்கடே. இப்பதான் கை வாட்ட நின்னுட்டு வந்து மாங்கொத்த அங்கே சொருவுறாங்க.
அது மட்டுமா, அது கூட வேப்புளிய சொருவி,
கேட்டுக்கோ, அங்க மாங்கொத்து இங்க வேப்பலை.
இதையெல்லாம் சொருவி தட்டி கட்டி மூலையில உட்கார வச்சுட்டு எம்மா என் தங்கச்சிக்கு வாழைப்பழம் சுட்டு கொடுக்குறாங்க,
சரி சொல்லி பாக்கலாம். உட்கார வச்சுட்டு ஆஹா வாழைப்பழம் சுட்டு கொடுக்குறாங்களா? அப்புறம் அப்புறம் அப்புறம்
இட்லி சுட்டு கொடுக்குறாங்க, புட்டு சுட்டு கொடுக்குறாங்க, எல்லாமே என் தங்கச்சிக்கு கொடுத்துனுக்குறாங்க.
ஆட அருவி கெட்டவனே, வாழைப்பழத்தை சுட்டு கொடுக்க மாட்டாங்க, புட்டு தான் கொடுப்பாங்க.
புட்டு கொடுக்குறாங்களா?
ஆமா,
நான் எம்மா சுட்டு கொடுக்குறாங்கன்னு
நீ சுடுறதுலயே குறியாயிரு.
எம்மா இது எல்லாமே கூட பிறந்த அண்ணங்காரனுக்கு எனக்கு கொடுக்காத, என் தங்கச்சிக்கு மட்டும் கொடுக்குறாங்கம்மா.
ஆஹா, டேய், இது உனக்கு தெரியாதா?
என்ன
கோயில் போயிட்டு வந்து உன்கிட்ட சொல்லல?
என்கிட்ட எதுவும் சொல்லலையே.
சொல்லலையா?
இல்லம்மா.
அடப்பாவி, டேய், நீ சின்ன பையனு கூட சொல்லாம இருப்பாங்க.
சின்ன பையன். அப்ப என் தங்கச்சிக்கு மட்டும் கொடுக்குறாங்களே, எனக்கு கொடுக்கலையாம்மா?
டேய், உன் தங்கச்சி பெரிய மனுஷி ஆயிட்டாடா, பெரிய மனுஷி ஆயிட்டா.
என்னது மாப்பிள பார், எனக்கு கோவம் வந்து என்ன நடக்குன்னு தெரியாது.
என்னடா ஆம்பளைக்கு ஒரு கோவம் வருது?
போ மாப்பிள.
ஏண்டா, ஏன் என்னாச்சு?
அது எப்படி வீட்டுக்கு மூத்தவன் நான் தான், நான் தான் பெரியவன், அவன் எப்படி பெரிய மனுஷன் ஆக முடியும்?
அட போறம்போக்கு பையா, உன் கையில சொல்றதை விட நான் எங்கன்னா போய் பால் கடந்து செத்துட்டு இருக்கலாம். டேய், அந்த பெரிய மனுஷி கிடையாதுடா.
என்ன
உன் தங்கச்சி, உன் தங்கச்சி அது வந்து அது வந்து அது வந்து உன் தங்கச்சி வீட்டுக்கு தூரம்டா.
என் தங்கச்சி வந்து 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 தலையை தாயுது எனக்கு.
என்னடா
எல்லாம் அம்மா, என் வீட்டுக்கு தூரமா கிடையாது அம்மா.
வேற
மொத்தம் என் வீட்டு திண்ண மேலேயே நடக்குது அம்மா.
டேய் அறிவு கட்டவனே, உனக்கு அறிவு இருக்காடா?
இல்ல, அது எந்த கடையில விக்குதுடா கூட வாங்கி போய் வச்சுக்கிறேன்.
என்ன டேய் உன் மண்டையில தாண்டா இருக்குது.
அது மாதிரி அந்த கடையில விக்கிறது பாரு, போய் வாங்கிக்க.
உன் தங்கச்சி இப்ப தன்னன் தண்ணியெல்லாம் படுக்க கூடாது.
ஏ ஆஹா, ஏன்
ஆமாண்டா, கூட ஒரு உலக்க போட்டு தான் படுக்கணும்.
கூட ஒரு உலக்கைய போட்டு
ஆமாண்டா, ஆமாண்டா,
ஆமா.
அது பக்கத்துல என் தங்கச்சி படுக்கணும்.
ஆமாண்டா.
அவன் அனாதையாவா?
ஏன்டா?
ஏன்டா?
அவன் அனாதையான கேக்குறேன்.
டேய்
நான் கூட பிறந்த அண்ணன் நான் இருக்கும் போது உலக்கைய போட்டு படுக்கணுமா? அவன் என்ன போட்டு படுக்கணும்?
அறிவு கட்டவனே, அறிவு இருக்காடா?
என்னமா
மான கட்டவனே, உன்னை கூட போட்டு படுத்துக்கணும்.
அவசரமா.
டேய், இவ்வளவு தூரம் தெளிவா சொல்ல புரியல.
புரியல.
உன் தங்கச்சி, உன் தங்கச்சி வயசுக்கு வந்துட்டா, வயசுக்கு வந்துட்டா, வயசுக்கு வந்துட்டா, வயசுக்கு வந்துட்டாடா.
ஏய், என் தங்கச்சி என்னது வயசுக்கு வந்துட்டானா? அவன் யாரு கேட்டு வந்தான்?
ஆமா.
யாரை கேட்டு வந்தா?
ஏன்டா
வயசுக்கு யாரை கேட்டு வந்தா? என்ன கேட்டாளா? உட்கார்ந்துங்கிறவங்களை கேட்டாளா? இந்த ஊர் நாட்டாரை கேட்டாளா? இந்த ஊர் தலைவரை கேட்டாளா? இந்த ஊர் பிரதனக்கார கேட்டாளா? மகளிர் அணி தலைவிங்களை கேட்டாளா? எதற்காக அவ வந்தா?
கேட்டுக்கப்பா, ஒரு பொண்ணு வயசுக்கு வர்றது ஊரு நாட்டாம பெருத்தாருக்காரு மகளிர் அணி தலைவில கேட்டா வருவாங்க.
எப்படி வரல?
டேய் இங்க பாருடா பைத்தியக்காரா, அதெல்லாம் கால காலத்துல நடக்கும் போது நடக்கும்.
என்ன
இதெல்லாம் கேட்டு வர்றது கிடையாது, அதெல்லாம் தானா வர்றது.
கேட்டு வர்றது கிடையாது, தானா வர்றது.
ஆமா
அப்படியா?
ஆமா
உங்களுக்கெல்லாம் தானா வரும்.
ஆமாண்டா.
சரி ரைட்டு.
உன் தங்கச்சி வயசுக்கு வந்ததுனால இங்க பாரு, இதோட பத்திரமா பாத்துக்கோ அவளே.
எம்மா பத்திரமா, நான் கூட பிறந்த அண்ணங்கிற நான் பத்திரமா பாத்துக்கிறேம்மா.
எவன போட காத்து கருப்பு அடிச்சிடும், நீ பாத்துக்க. வத்தா பாக்க வச்சா இன்னொரு தங்கச்சி வீட்டால நீயே கட்டிக்கின.
இத இங்க கேட்டாங்களா?
ஆமா சொன்னாங்க, வேட பாளையத்துல உள்ள சிறுத்தை சித்தப்பா போடு வயசுக்கு வந்தோம் நீ தான் கட்டிக்கினியாமே.
இங்க யாராச்சும் கேட்டாங்களா? ரைட்டு. இங்க யாராச்சும் கேட்டாங்களா?
இல்ல கேட்டாரு, அது பெரியவர் கேட்டாரு, ஏம்மா இந்த பையன் வேடப்பாளையம் தானே, இவன்
அதை கேட்டுக்கிற பெரிய
ஆமா,
கதையை கொஞ்சம் சொல்லு அப்படின்னாரு. என்னன்னு கேட்டேன்.
அவரு இது என்ன பாத்துருக்கலாம், வேட பள்ளிதான்.
என்ன? ஆமா
அவர் என்ன பாத்துருக்கலாம், ஏம்மா பக்கத்து ஊர் பையனாகிறானே அப்படின்னு விசாரிச்சிருப்பாரு.
விசாரிச்சாரு.
நான் என் சித்தப்பா முன்ன கட்டிக்கிறத கேட்டாங்களா?
டேய் அவர் தானே கேட்டாரு, அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, பசங்க எத்தனை இருக்குன்னு கேட்டாரு. அதுக்கு நான் சொன்னேன், அவன் இங்க அங்க போல, அவன் சித்தப்பா பண்ண ஊரோட கட்டிக்கு நல்லா இருக்கிறான்னு சொன்னேன்.
என்ன சொன்ன? போல அவர் கேட்டது அது கேட்டிருக்க மாட்டாரு. நீ ஏன் அவர்கிட்ட இதை சொல்லிட்ட?
பாரு, நடந்தது உண்மையை தானே சொல்றேன் நானு.
சரி,
சரி தானே பார்த்தாயா, அது எங்க செல்வது வழக்கம்?
அனுதினம் எங்க செல்வது வழக்கம்?
எங்க செல்வது வழக்கம்?
வேலிக்கத்தான் தோப்புக்கு செல்வது வழக்கம்.
வேலைக்காத்தப்ப உங்க அக்காவோட தங்கச்சியோட சித்தாத்தோட ஜாதியோட ஜமாத்தோட கொத்து ஓடு எல்லாரும் இட்டு மாதிரி 2 ரூபாய்க்கு வாங்கி விட்டுட்டு வாங்கி சுத்துற போட்டா வாங்கி சொல்ற. எங்களை போய் வேலைக்கு அந்த போக சொல்றேன், வேலைக்கு அந்த ஆமாட்டா.
அப்ப அங்க முள்ளு குத்துமா? சரி, அதை விட்டுரு, நம்ம சவுக்கு தோப்புக்கு போலாம்.
வேற
எதுக்குடா சவுக்கு தோப்பு? டேய் டேய் டேய், எது சவுக்கு தோப்புயா?
என்ன அனுதினம் நம்ம எங்க போவது வழக்கம்?
எதுக்குடா மலர்
நான் மெலாய்க்கு சொல்லிட்டு இருக்கிறேன்.
நீ நல்லா இருப்பேன்.
நான் மெல்லான்னு சொல்லாத, பேட்டி சொல்லு.
சரிதான் பார்த்தாயா, மலர்களை போகிறோம். பெண்கள் இருக்க தடந்து போக முடியாது என் கூட நீ வரியா?
எம்மா, என்ன ஒண்டியா விட்டு போவாதீங்க, எனக்கு பயமா இருக்குதே.
அதனால
நானும் உங்க கூட தான் வருவேன்.
நீ எங்களை மாதிரி ஒரு பெண்கள் தான், அதனால தான் உன்னை இட்டுட்டு போகலான்னு இருக்கிறோம்.
அப்படியா?
ஆமாடா.
சரியம்மா, நானும் உங்க கூட வருவேன்.
போகலாமா?
ஏன்னு கேளு,
ஏ
ஏண்டா?
நீங்க எல்லாம் பெண்கள்,
ஆமா.
ஆமாடா.
நான் ஆண்.
ஆமா.
அதனால நீங்க எல்லாம் குளிக்கிறதுக்கு நீரோடைக்கு போவீங்க.
டேய், நீரோடைக்கு போயிட்டு நாங்க ஒத்த துணி அவுத்து வச்சுட்டு தான் குளிப்போம்.
நானு காவலுக்கு பத்திரமா இருப்பேன்.
காவலுக்கு பத்திரமா எப்படி வந்தாங்கடா
எப்படி இருப்பேன்? பொம்பளைங்களா வந்தாங்கன்னா, எம்மா இந்த பக்கம் வராதீங்க, இங்க பெண்கள் குளிக்கிறாங்க, அந்த பக்கம் போயிடுங்க அப்படின்னு சொல்வேன்.
வராதீங்க, கண்டிப்பா சொல்லணும். ஆமாட்டா, நல்ல பையன் அப்புறம்
ஆம்பளைங்க என்ன மாரி சிங்க குட்டிங்க எல்லாம் வருவாங்க.
வந்தாங்கடா.
எப்பா நடக்கிறத விட்டுட்டு ஓட்டமா ஓடியா, இங்க பெண்கள் குளிக்கிறாங்க, நம்ம பார்க்கலாம்.
எதுக்காகடா? அதனால பொம்பளைங்களா வந்தா அந்த பக்கம் அனுப்பிடுவியா, ஆம்பளைங்களா வந்தா இங்க அனுப்பி ஓசிலே ஒளி ஒளி பார்த்துட்டு போயிடுவாங்க இங்க. சரி, இருந்தாலும் வந்தோட போக வேண்டும் அல்லவா?
ஆமா, எப்படி கேட்க வேண்டும்?
எப்படி போக வேண்டும் தெரியுமா?
பாட்டி கட்டா பவலரே ஆடே விளையாடே இந்த கூட ஒரு மாலை
சபை.
வட்டப்பட்டி கண்ணால போடுவத போடுகிற பொம்பளை.
உள்ளூர்.
அடி முத்தாரம்மா,
அடி ஓ.
பாண்டியரே,
ஒரு
மாலை போடட்டுமா?
கண்ணால நூறு வர நூறு வர பொம்பளை கண்ணால நூறு வர போலே.
முத்தாரம்மா நெத்தாரம்மா,
அடி ஓ.
பசமுள்ள பாண்டியரே, கட்டோ பாவாடரே.
பாத்தி ஒரு
இந்த நகரத்தை பார்த்து பார்த்து போர் அடித்து விட்டது. அடுத்த வருஷத்துல புறப்பட்டு ஓடிவாங்க.